கோயிலில் செய்யக்கூடாத செயல்களின் பட்டியல் மிக விரிவானது மற்றும் சிலவற்றை நம் அன்றாட வாழ்க்கையில் கூட கவனமின்றி செய்துவிடலாம். இதை படிக்கும்போது நாம் பலவற்றை தவறுதலாக செய்திருக்கிறோம் என்ற உணர்வு வரும். இதன் மூலம் நாம் அறிந்து கொண்டு அதற்குப் பிறகு கவனமாக இருக்கலாம். சில முக்கியமான தவிர்க்க வேண்டிய செயல்கள்: பிறருடைய அன்னத்தை புசித்து ஆலயத்தில் செல்வது. இங்கு நினைக்க வேண்டியது, எப்போதும் நம் மனதை பரிசுத்தமாக வைத்துக் கொண்டுதான் இறைவனை வழிபட வேண்டும். பிறருடைய அன்னத்தை புசித்தால் அது தவிர்க்கப்பட வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. பிறர் பொருளைக் கொண்டு நைவேத்தியம் செய்வது, இது நம் சுயமான உரிமையில் கொண்டு சேர்த்ததை மட்டுமே இறைவனுக்கு அர்ப்பணிக்க வேண்டும் என்பதே கருத்து. நித்திய பூஜையை நிறுத்திவிட்டு ஆலயத்தில் செல்வது, வீட்டில் சித்திரையான நித்திய பூஜைகளை முதலில் செய்து முடித்து பின்னர் ஆலயத்திற்கு செல்வது உகந்தது. தம்பதிகளின் உடலுறவுக்குப் பின் ஸ்நானம் செய்யாமல் ஆலயம் செல்வது, உடல் சுத்தம் ஒரு முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. அதை கடைபிடிக்காவிட்டால் அது ஆலய தரிசனத்திற்கு உகந்தது அல்ல. ரஜஸ்வலையான நாட்களில் ஆலயம் செல்லுதல், இப்போது சிலருக்கு இதை பின்பற்றாமல் இருக்கலாம், ஆனால் பாரம்பரியமாக இது ஒரு முக்கியமான நெறியாக கருதப்பட்டது. மரணத்தால் தீட்டு உள்ளவர்கள் ஆலயம் செல்வது, மரணத்தால் ஏற்பட்ட தீட்டு முழுமையாக தீர்க்கப்பட்ட பின் மட்டுமே ஆலயத்திற்கு செல்வது நன்மை தரும் என்று நம்பப்படுகிறது. கருப்பு வஸ்திரம் அணிந்து கோயிலுக்கு செல்வது, கருப்பு வஸ்திரம் துன்பத்தின், சோகத்தின் அடையாளமாக கருதப்படுகிறது. அதனால்தான் அதைத் தவிர்க்க வேண்டும். மூர்த்திகளைத் தொடுதல், சில கோயில்களில் தெய்வங்களை தொடுவது அனுமதிக்கப்படாது, ஏனெனில் இது மரியாதை குறைவாக கருதப்படுகிறது. சாப்பிட்டுவிட்டு கோயிலுக்கு செல்வது, வழிபாட்டிற்கு முன்பு உடலை சுத்தமாக கொண்டு பசி உணர்வோடு இறைவனை தரிசிக்க வேண்டும் என்பதே பாரம்பரியம். நைவேத்தியம் ஆகும்போது பார்த்தல், இது நமக்கு உடனடி ஆர்வத்தை ஏற்படுத்தும். ஆனால் இறைவனுக்கு வழங்கப்படும் உணவை பார்த்து விருப்பத்தை காட்டுவதை தவிர்க்க வேண்டும். இந்த விதிகளை பின்பற்ற முடியாமல் போகலாம் என்றாலும் அவற்றை நினைவில் வைத்து வருங்காலத்தில் பாதுகாப்பாக இருக்கலாம்.